ஹாய் ஸ்டூடெண்ட்ஸ், இன்னைக்கு இக்கிலிருந்து இன்னு வரல இருக்கிற வார்த்தைகளை படிக்க போகிறோம். இக்கு சக்கரம், கொக்கு, முறுக்கு, மூக்கு. இங்கு வெங்காயம், நுங்கு, மாங்காய், தங்கம். இச்சு எலுமிச்சை, பச்சோந்தி, தச்சர், மொச்சை. இஞ்ச் இஞ்சி, அஞ்சல், ஊஞ்சல், மஞ்சள். இட்டு பூட்டு, தட்டு, மொட்டு, முட்டை. இன் வண்ணத்து பூச்சி, எண்கள், வெண்டைக்காய், கண். இத்து வாத்து, மத்தளம், தாத்தா, பொத்தான். இந்து குழந்தை, காந்தம், மருந்து, பந்து. இப்பு அப்பளம், சோப்பு, பப்பாளி, கப்பல். இம்மு அம்மா, கரும்பு, காந்தம், மாம்பழம். ஈ தேங்காய், வாய், கொய்யாப்பழம், ரூபாய். இர் மலர், சர்க்கரை, ஆசிரியர், தண்ணீர். இல் சேவல், வெல்லம், கம்மல், பல். இவ் செவ்வரளி, செவ்வந்தி, ஜவ்வரிசி, செவ்வகம். இழ் இதழ், யாழ், குங்குமச்சிமிழ், கூழ். இல் பள்ளி, தேள், எள், வெள்ளரிக்காய். இர் நாற்காலி, கற்கண்டு, பாகற்காய், வெற்றிலை. இன் சூரியன், தேன், அண்ணன், மூன்று. ஃபர்ஸ்ட். Like.